அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் தான் உங்கள் யூடியூப் BEST LAND SAKTHI பேசுகிறேங்க. ஒரு அழகான இடம், சீப் ரேட்டில் பார்க்கலாம். எல்லாம் முருகன் அருளோட எல்லாரும் இடம் வாங்கி வீடு கட்டி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும். அதிபயங்கரமாக வளர்ச்சியான ரெட்ஹில்ஸ்லேருந்து ஆறாவது கிலோமீட்டரில் சீப் அண்ட் பெஸ்ட், இந்த விலைக்கு எங்கேயுமே இல்லாத அளவுக்கு அருமையான ரெட்ஹில்ஸ் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா வசதிகளும் இருக்குங்க. எனி டைம் பஸ் வசதியிலேருந்து எல்லாமே அனைத்து வசதிகளும் கொண்ட ரெட்ஹில்ஸ்லேருந்து ஆறாவது கிலோமீட்டரில் பாருங்கள், உடன்குடி திருச்செந்தூர் போகிற பஸ்லாம் இருக்குது. எல்லா ஊருக்கும் போகிற பஸ் இருக்குது. இடம் பாருங்கள். வாங்கினவங்க வீடு கட்டுறதுக்கு கல்லுலாம் இறக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த இடத்துடைய மதிப்பு நல்லாயிருக்கும். போர் போட்டாச்சு, வீடும் கட்ட ஆரம்பிக்க போகிறாங்க. ஆரம்பித்ததுக்கப்புறம் ரேட் கூடிரும். இப்போ ரேட்டு ஏழ்நூறுவா தாங்க. சதுரடி விலை ஏழ்நூறுவாய்க்கு பத்து சென்ட்டு பத்து சென்ட்டாக இருக்கிற ஒரே இடம் இதான். வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். பத்து சென்ட்டு விலையே முப்பது லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் தான். இந்த பஜார்லாம் நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இருக்குது. பாருங்கள், சந்தை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. சந்தையும் இருக்குது. இந்த ஜங்ஷன் தான். இந்த ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட்டில் அதை வண்டி போகுது பார்த்தீங்களா, அந்த ரூட்டில் தான் நம்ம இடமே இருக்குது. எப்போவுமே ஷேர் ஆட்டோ வசதியோடு நல்ல ஒரு பஜார் மாதிரி இருக்கும். இந்த பஜார்லேருந்து கரெக்டாக ஆஃப் கிலோமீட்டரில் தாங்க நம்ம இடமே இருக்குது. இந்த ரோடு வந்து Thirumullai Vaayal போகும். Thirumullai Vaayal போகலாம், Redhills போகலாம். வசதி வாய்ப்புகள் இருக்குது, கடைகள் இருக்குது. இவ்வளோ வசதியும் உள்ள இடம் ஏழ்நூறுவா தாங்க. ஏழ்நூறுவாய் கிடைக்குமா? நம்ம இடத்து வழியாக போகிற பஸ்ஸு இது. பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸை விட்டு இறங்கி ஒரு இரநூறு மீட்டர் நடந்து போனாலே நம்ம இடம் வந்துடும். எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு டாப் டக்கர் குறைந்த விலை. இன்றைக்கி திருமுல்லைவாயிலேருந்து வந்து ஒரு ஏழ்நூறுவாய்க்கு வாங்குறீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயந்தான். ரெட்ஹில்ஸ் டாப் டக்கராக வளர்ந்த ரெட்ஹில்ஸ்லேருந்து போனாலும் ஆறு கிலோமீட்டர் தான். என்னங்க இது, ச்சே, செம இடங்க. ஏழ்நூறுவாயில் கிடைக்கும் ஒரே தரமான குறைந்த விலையில் இருக்கிற ஒரே இடம். அப்படியே புழலேரோட பேக் சைடுங்க. செம்ம காற்று இருக்கும். காற்று வசதியோடு ஒரு ராயலாக ஒரு கார்டன் மாதிரி வீடு கட்டி அப்படியே வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலாம் நீங்கள். அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த இடம். இடமோ போல்டு, இந்த இடம் தாங்க கோல்டு.
நம்ம இடத்துலேருந்து பார்த்தாலே அம்பத்தூர் ஆவடியில் இருக்க பில்டிங்லாம் தெரியுங்க. அவ்வளோ பக்கத்துலேயே இருந்த மாதிரி தான் இருக்கும். இடையில புழலேரி தான் இருக்குது. ஏரி தண்ணி எப்போவுமே நம்ம இடத்துக்கு வராது. ஏன்னா நம்ம மேடான பகுதி, ஏரி பக்கத்தில் இருந்தாலும் காற்று தான் வருமே ஒழிய தண்ணி வராது. அந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய வந்து பார்த்தவங்களாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய புக் ஆகிடுச்சிங்க. இப்போ மூணு பிளாட் தான் இருக்குது. பத்து பத்து சென்ட்டு, பத்து சென்ட்டு முப்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபான்றது ரொம்ப லோ ரேட்டுங்க. இங்கேருந்து நீங்கள் ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி போனால் தான் கிடைக்கும். அங்கே கூட கிடைக்கல இப்போது. ஆனால் இது இன்னும் லோ ரேட்லேயே தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லாம் ஒரே ரேட்டாக கொடுத்ததுனால அதே ரேட்டே பண்ணலான்னு சொல்லி தான் இப்போ வந்து ரேட்டு ஏற்றாமல் வச்சுருக்கோம். இடத்த பார்த்த உடனே இடத்த பார்த்தா சந்தோஷத்தில் ஆட்டம் போடுவீங்க. அந்த மாதிரி விலை குறைந்த விலைங்க. பத்து சென்ட்டு முப்பது லட்சத்தி ஐம்பதாயிரம். இது direct sale, no commission, no brokerage. செங்கல் வந்து இறங்கிருச்சிங்க. வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இன்னும் விலை ஏற தான் செய்யும். ஆனால் பழைய ரேட்லேயே ஏழ்நூறுவாயிலேயே கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இடம். அடடா, ஒரு இயற்கை எழில் அப்படியே பார்க்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எப்படி பாருங்க பாருங்கள், பச்சை பசேல்னு இருக்கும். எல்லாம் அருமை. க்ரீன்னஸ் இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். க்ரீனிஷ் லேண்ட், ஏதோ கொடைக்கானல் ஊட்டியில் இருக்க மாதிரி தான் இருக்கும் இடம். நல்ல காத்தோட்டம், பக்கத்தில் வீடுகள் இருக்குது. உடனே வீடு கட்டலாம். ஏழ்நூறுரூவா ரேட்டில் கிடைக்காதுங்க. அதுக்கு தான் திரும்ப திரும்ப இந்த வீடியோ போடுறேன். வந்து வாங்குங்க. மூணே பிளாட் தான் இருக்குது. வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். விலையும் கண்டிப்பாக ஏறக்கூடிய இடமா இருக்கும். வாங்கி வச்சா லாபகரமாக இருக்கும். வீடு கட்ட ஆரம்பித்த உடனே ரேட்டு கண்டிப்பாக கூடும். உங்களுக்கு தெரியும். எல்லாம் கார்டன் டைப்பில் வாங்கினவங்களாம் கட்டுறாங்க. எல்லாமே பெரிய ஆளுங்க தான் வாங்கினாங்க. அதனால் சூப்பரான வீடுகள் தான் வரும். இபி லைன் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் நாளைக்கே வந்து வீடு கட்டலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடம் Thirumullai Vaayal வந்தீங்கன்னா புத்தூர் கனரா பேங்க்குன்னு இருக்கும். பேங்க்குலேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டர்லேயே வரும். நிறைய பேர் வராங்க, புக் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் தேவையான இடங்கள்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. நீங்களும் வாங்கணும். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்குது. வாங்குனீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் லைஃப் ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். பஸ் வசதி இருக்குது, கடைகள் இருக்குது, பேங்க் இருக்குது, கோயில்லாம் இருக்குது, சர்ச் இருக்குது. என்னங்க வேணும்? எல்லா வசதியும் இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்த்தாலே அம்பத்தூர் ஆவடியே தெரியுது. இடையில் புழலேரி மட்டுமே. பாருங்கள், இந்த மாதிரிலாம் விலை குறைஞ்ச விலையில் கிடைக்குமாங்க? கிடைக்கும்போது பயன்படுத்தணும். இது direct sale, no commission, no brokerage. Phone பண்ணால் போதும், நானே வந்து இடம் காட்டுவேன், புக் பண்ணுவேன். மூணே பிளாட் தான் இருக்குது. வந்து பாருங்கள், வாங்குங்க. உங்கள் ஃபேமிலிக்கும் குழந்தைகளுக்கு நல்லபடியாக வாங்கி வைங்க. சென்னையிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப நல்ல இடமா இருக்கும். வந்தீங்கன்னா கண்டிப்பாக வருவீங்க, வாங்குவீங்க. நன்றி, வணக்கம். வருக வருக.